எல்லோருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப் சேனல் நம்ம ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு டைலாக் சொல்லுவோம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவோம். யாராவது ஒருத்தவங்க வந்து சேனல் பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அன்லைக் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம் இல்லையா? ஏன்னா இது ஃபார்முலா. இப்போ நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து தலைவர் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ், கிட்டத்தட்ட மோர் தென் 25 வீடியோஸ் மேலே வந்துடும் நினைக்கிறேன், போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் என்னென்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் எப்படின்னா, அதாவது யூடியூப், நான் இது கமர்ஷியலாகவே சொல்கிறேன், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் லைக் வீடியோஸ் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி பவர், அதே அன்லைக் வீடியோஸ்னால் அதுக்கு ஒரு டிஸ்கரேஜ் கேட்டகரிஸாக வரும்னு வச்சிங்களேன். நானும் வீடியோஸ் போடுறேன், நான் ஒன்றும் பெரிய பிரம்மாண்டமாக மைக் வச்சு அந்த மாதிரிலாம் போடல, நான் சாதாரணமாக தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் என்னென்னா 500 பேர் ஒரு வீடியோவை லைக் பண்ணாங்க அப்படின்னா 5 பேர் தான் டிஸ்லைக் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு குருஷியலான நிறைய விஷயங்கள் கூட சொன்னேன், அப்போவும் வந்து அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போ எனக்கே எனக்குள்ள ஒரு சந்தேகம், நீ தலைவரை பற்றி கரெக்டாக தான் சொல்லிகிட்டு இருக்கியா இன்ஃபர்மேஷனு? ஏன்னா இப்போ வந்து நம்ம பேட்டை பற்றி ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம், அப்போ அதுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை கண்டிப்பாக அவங்களும் பார்ப்பாங்க. அப்போ அங்கேயும் டிஸ்லைக் வரல, ஏன்? இப்போ அதுக்கு அடுத்த கட்டம் போய் நான் அரசியல் சம்மந்தமாகவும் சில வீடியோக்கள் போடுறேன், அப்பவும் வரல. அப்போ எனக்குள்ளேயே ஒரு சின்ன சின்ன உறுத்தல் வந்துருச்சு, ஏய் நீ கரெக்டாக தான் வீடியோ போடுறியா? அதாவது என்னென்னா ஒரு விஷயம் நடந்தால் கண்டிப்பாக போட்டி இருக்கணும். அதாவது யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கையில் எல்லாமே சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ், வெற்றி வெற்றி அப்படின்னு இருந்ததுன்னா அதில் மிகப்பெரிய சுவாரஸ்யமே இருக்காது. வெற்றினா தோல்வி வரணும், வாழ்க்கைன்னா கரடு முரடு இருக்கணும். அதை தாண்டி போகும்போது தான் ஒரு சுவாரஸ்யம் கிடைக்கும். ஆக்சுவலாக நம்ம யூடியூப் சேனலில் நடத்துகிற எல்லாருக்கும் அந்த சுவாரஸ்யம் வந்து ரொம்ப பிடிக்கும். பட் என்னடா இது ஏதோ மிஸ் ஆகுதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் தலைவர் பற்றி பேசிகிட்டு இருக்கேன், இவர் பாருங்கள் இவருக்கு காம்படிட்டர் அப்படின்னு சினி உலகத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யார், கமலஹாசனை சொல்லலாமா? அப்படியே சொன்னால் கூட இவர் என்ன பண்ணுவார், கமலஹாசனை பெருமையாக தான் பேசுவார் ஒவ்வொரு மேடையிலையும். கமலஹாசன் 50க்கு போய் பேசுகிறாரு, என் திரையுலக அண்ணாங்கிறார். அப்புறம் எப்படி கமல் ரசிகர்கள் வந்து தலைவரை பற்றி பேசும்போது அன்லைக் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. இப்போ அடுத்தது யார், அடுத்த கேட்டகரியில் இருக்கிறாங்கன்னா அவங்க எல்லாருமே தலைவரை வந்து தலைவர்னே சொல்லிட்டாங்க. அது யார், விஜயா இருக்கட்டும், அஜித்தா இருக்கட்டும். அஜித் அந்த வான்மதியில் பேசின டைலாக்ல தலைவர்னு தான் சொல்லுவார். அடுத்த விஜய் வந்து பார்த்தா சின்னது rajni தான்னு பாட்டே பாடிட்டார். இப்போ சூர்யா அவங்க வந்து எப்போதுமே தலைவர் மேலே மிகப்பெரிய அன்பு உள்ளவர், விக்ரம், இதேமாரி எல்லாருமே இவரை வந்து காந்த சக்தியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ அங்கேருந்து அன்லைக் கண்டிப்பாக வராது. இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு வீடியோ போட்டாச்சு. என்னென்னா தலைவர் என்றால் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுட்டேன். அப்போ தான்ப்பா நான் நினச்சது நடந்தது.
ஏன்னா நான் நிறைய அன்பு மழைகளை சம்பாதிச்சேன். ஆனால் எதிர்மறைகள் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை அப்டேட் பண்ண முடியும். அப்போ தான் ஒரு நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. நம்ம நினச்சது இப்போ தான் நடக்குது. ஒரு நம்பர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. கண்டிப்பாக அது இந்தியாவிலேருந்து கண்டிப்பாக பேசவே இல்லை. ஏன்னா அது ஒரு 5 டிஜிட்டு கிட்டத்தட்ட ஃபாரின்லேருந்து தான் ஒரு கால் வந்தது. அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கு தான் உங்களுக்கு இந்த பதிவு. எப்படின்னா, ஒரு ஃபோன் பண்ண உடனே வந்து தமிழில் வந்து நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு இருக்கு இல்லையா, ஒரு ரெண்டாக இது சொன்ன ஒரு கேட்டகரியில் தான் ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளை பேசி அப்படியே பேசுகிறாரு. தலைவரை பற்றி ரொம்ப தப்பாக பேசுகிறாரு. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பொறுத்தா தானே பதிலடி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவனுடைய வெறுப்பெல்லாம் குறைஞ்சி போச்சு போல இருக்குது. அதனால் தொடர்ந்து 2 நிமிஷம் திட்டணும்னு நினச்சான், திட்டான். உடனே திட்டு, ஏய் என்னடா பதிலே பேச மாட்டேற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு சில கெட்ட வார்த்தைகள் பிரயோகனம் பண்ணுறாரு. அப்போ இதுதான்டா சரியான நேரம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்க தொடங்குறோம். என்ன நண்பா, ஏன் இப்போ உங்கள் கோவம்லாம் தீர்ந்துடுச்சா? ஏய் என்னடா விளையாடுறியாடா, உன்னை இவ்வளோ திட்டுறேன்னு உனக்கு ரோசம் இல்லை? அதாவது நீ ஏற்றுக்கிட்ட தலைமை அப்படி, அதனால் உன் வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தைகள் தான் வரும். நான் ஏற்றுக்கிட்ட தலைமை இப்படி, அதனால் எங்கள் வாயிலையும் அந்த மாதிரி வார்த்தைகள் வரும். அது வர வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எங்களை கண்ட்ரோலாக வச்சுருக்கிறோம். ஏன்னா நான் ஏற்றுக்கிட்ட தலைமை அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிலடி கொடுத்தேன். கொடுத்த உடனே நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்போ தான் அவன் அனலைஸ் பண்ணான். அதாவது தமிழருக்குன்னா ஒரு விஷயம் இருக்குது, என்னென்னா கலாச்சாரம் பண்பாடு. கலாச்சாரம் பண்பாடுனா என்ன அப்படிங்கிற விஷயத்தை நான் அவர்கிட்ட, அந்த நண்பர்கிட்ட கேட்டேன். அப்போ அவர்கிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை. என்ன கலாச்சாரம் என்ன பண்பாடுனே தெரியாத நீயே தமிழன் அப்படின்னா இதை கடைப்பிடிக்கும் நான் யார் அப்படின்னு கேட்டேன். கேட்கும்போது அவனுக்கு அப்போவும் பதில் இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்த பதிலடி இதுதான். உன் தலைமை உன்னை இப்படி பேசுவதற்கு ஊக்கமளிச்சிருக்கலாம், எங்கள் தலைமை என்ன அப்படி பேசுவதற்கு ஊக்கமளிக்கவில்லை நண்பா அப்படின்னு சொன்னேன். அந்த நண்பா அப்படின்னு சொன்னது அவனுக்கு ஏதோ மெல்ட் ஆகிருக்கலாம், ஏதோ ஆகிருக்கலாம் சொல்லி அந்த மாதிரி கோபமாக பேசின அந்த நண்பரும் கடைசியாக வந்து மன்னிச்சுங்க நண்பா, நான் ஏதோ ஒரு உணர்ச்சி வசத்தில் பேசிட்டேன், ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். இதுதான் நம்ம சக்ஸஸ். தூற்றுவோர் நம்மளை பாராட்ட வேண்டும் அப்படி தானே. அதாவது சேனல் தொடங்கி இவ்வளோ பதிவு போட்டதுக்கு பிறகு ஒருத்தனை திருத்துறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. நன்றி தலைவா, வாழ்க பல்லாண்டு, வளர்க சூப்பர் ஸ்டார் புகழ். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.